Welcome to Grace Construction. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்குற வீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா nagercoilலேருந்து கிரேஸ் நகர் அப்படிங்கிற இடத்துல இந்த வீடு இருக்குது. இந்த பிளாட்டு பார்த்திங்க அப்படின்னா 3.5 சென்ட் இடம், டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு. வீடும் பார்த்திங்க அப்படின்னா அப்ரூவ்டு தான். ஹாலு, 2 பெட்ரூமு, கிச்சன், அதுக்கப்புறம் ஒரு கார் பார்க்கிங், இவ்வளோ தான் மொத்தம். டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்திங்க அப்படின்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்டு. இது அந்த வீட்டோட ஹாலு. ஹால் பார்த்திங்க அப்படின்னா 20க்கு 14. ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா 20க்கு 14. உங்களுக்கு அதிலே உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 பெட்ரூமு, ஒரு பெட்ரூம் பார்த்திங்க அப்படின்னா 16க்கு 10, ஒரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா 10க்கு 10. ரெண்டுமே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ரெண்டுக்கும் அட்டாச் டாய்லெட்டு, ஒரு எல்லாமே உங்களுக்கு ஒன் பீஸ் க்ளோசெட் தான் வரும். வுட்டு எல்லாமே டீக் வுட்டு. அதுக்கப்புறம் கபோர்டு ஒர்க்கும் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து பார்க்கலாம். டோட்டல் இந்த இடம் வீடு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 39 லட்ச ரூபா வரும். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு ரேட்டு குறைச்சி வாங்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 16க்கு 10 பெட்ரூமு, ஒரு 10க்கு 10 ஒரு பெட்ரூமு, அதுக்கப்புறம் உங்களுக்கு 10க்கு 4 ஒரு டாய்லெட்டு, அட்டாச் டாய்லெட்டு, மாஸ்டர் பெட்ரூமுக்கு பெரிய டாய்லெட்டு, சின்ன பெட்ரூமுக்கு சின்ன டாய்லெட்டு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வீடுகள் இடங்கள் எல்லாமே நீங்கள் வாங்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.